வந்து அவ்ளதான் மொத்தம் பொதுமக்களுக்கு அரசு அலுவலர்கள் இரண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூணு அரசு அலுவலர்கள் ஒவ்வொரு பூத்துக்கு ஒரு ஆள் போட்டிருக்காங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு கொடுக்குறோம் ஒவ்வொரு வீட்டுக்கும் கொடுத்து அதை எழுதி வாங்கும் போது பி எல்ஏ போட்டிருக்காங்க ஒவ்வொரு கட்சியிலயும் ஆள் இருக்காங்க அவங்க எழுதி கொடுப்பாங்க கரெக்டா ஒழுங்கா இருந்து இறந்தவங்களை நீக்கினா வேற ஊருக்கு போனா நல்லது வேணும்னு வாக்காளர்களை பஞ்சு பஞ்சா சேர்த்தா அது தேர்தல் ஏங்க ஆறு மாசம் பத்து மாசம் இருக்கு அப்பயே ஆரம்பிச்சிருக்காங்க தேர்தல் தலைமாட்டல வச்சுட்டு செய்யறது எப்படி இருக்கு தான் சொல்றேன்